வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஆலங்குளம் மெயின்லேயே ஒரு நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடியில் South ஃபேஸிங்கில் ரெண்டு Bedroom ஒரு ஹால் கிச்சனோட ஒரு புது வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன், வீட்டுக்குள்ளே ஒரு மெயின் கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட Car Parking பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு Bedroom ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு நம்ம ஆலங்குளம் மெயின்லேயே அமைஞ்சிருக்குது. வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஹால் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்லே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாடியில் ரூம் எதுவும் கிடையாது, கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான். நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் இந்த வீடு இல்லாமல் இது போக இன்னும் ரெண்டு வீடு சேல்ஸ்க்கு இருக்குது. அந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸும் அப்கமிங் வீடியோவில் வரும். வீட்டோட ஃபஸ்ட் Bedroom பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, நீட்டாக இருக்குது. ரெண்டு Bedroom இருக்குமே, ரெண்டுக்குமே அட்டாச் Bathroom அமைச்சு கொடுத்துருக்காங்க. தென்கிழக்கு திசையில் Kitchen அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் சிம்பிளாக டைனிங் ஏரியா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு சிமினி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியும் வாங்கிக்கலாம். வீடு மொத்தம் ரெண்டு Bedroom ஒரு ஹால் கிச்சன். வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மாடியில் நீங்கள் ரூம் எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம் ஃப்யூச்சரில். வீட்டோட மாஸ்டர் Bedroom பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம ஆலங்குளம் மெயின்லேயே அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you.